palani அருகே வாகரையில் பசுமை marathon போட்டி நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். அமைச்சர் சக்கரபாணி போட்டியை துவக்கி வைத்தார். palani அடுத்த வாகரையில் பசுமை marathon போட்டி நடைபெற்றது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி marathon போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, கன்னியாகுமரி, ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். marathon போட்டியில் ஆண்களுக்கு இலக்காக பத்து கிலோமீட்டரும் பெண்களுக்கு இலக்காக ஐந்து கிலோமீட்டரும் நிர்ணயம் செய்யப்பட்டது. போட்டியில் ஆண்கள் பிரிவில் திண்டுக்கலை சேர்ந்த முகேந்திரன் முதல் பரிசாக ஆயிரம் ரூபாயும், திருப்பூரை சேர்ந்த திருப்பதி இரண்டாம் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும், மதுரையைச் சேர்ந்த ஜெயசீலன் மூன்றாம் பரிசாக மூன்றாயிரம் ரூபாயும் வெற்றி பெற்று தட்டிச் சென்றனர். திருச்சியைச் சேர்ந்த வினோதினி முதல் பரிசையும், தேனியைச் சேர்ந்த அஸ்வினி இரண்டாம் பரிசையும், ஈரோட்டைச் சேர்ந்த வித்யா மூன்றாம் பரிசையும் பெண்கள் பிரிவில் பெற்றுச் சென்றனர். மரம் வளர்ப்பதின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற marathon போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசு தொகையை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார்.